ஒரு குழந்தை தன்னோட தாய் கிட்ட இருக்கிற நெருக்கம் அந்த மாதிரி ஒரு தலைவன். இப்போ நான் தலைவன் கிட்ட இல்லைன்னா இப்போ வேறு எந்த தொண்டை அங்கே போய் செஞ்சிருவான், அந்த மாதிரி ஒரு இருப்பாக நான் இருப்பேன். ஏன்னா காலையில் நைவேத்தியம் பண்ணணும், மாலையில் திரும்பி ஒரு நைவேத்தியம் பண்ணணும், காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, மாலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, திரும்பி மாற்றிக்கிட்டே ஒரு நாளைக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸை நான் கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்த நாளைக்கு நான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். இதுவே எனக்கு பைத்தியமாக போகும், தலைவனுக்கு இதை நம்ம கொடுத்துட்டோம், வேறு என்ன, இந்த மாதிரி போயிட்டுருக்கும். எனக்கு ஒரு அழைப்பு வருது, பெங்களூர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, நீங்கள் வரமாட்டீங்க, ஆனால் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவர் சொன்னதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம கோயிலில் இருக்கிற வஸ்திரத்தை போய் கொடுக்குறேன், இதை கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் நம்ம மாத்திரம் இல்லையா, அந்த வஸ்திரத்தை வந்து பேக் பண்ணி திருநீர் எல்லாமே வச்சு நான் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு தலைவன் காலடியில் வச்சுட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கேன் தலைவா, இது எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். பூ எடுத்து கீழே விழுது, தலைவன் தலையிலேருந்து அந்த பூ வந்து காலில் விழுது. சரி ரைட், நான் போகிறேன் அப்படின்னு அதை நான் போகிறேன். நான் நாளைக்கு ஆக்சுவலி நாளைக்கு போகணும், நாளைக்கு சாயங்காலம் அந்த ஃபங்க்ஷனு. இன்றைக்கி நைட்டே நான் பாண்டியிலேருந்து இங்கே கிளம்பணும், இங்கே வேலூர் கிளம்பணும். சரி வேலூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாமே பிளான் பண்ணிட்டார். நீங்கள் வந்துருங்க, இங்கே எல்லாமே ஸ்டே இருக்குது, நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே கையோடு நீங்கள் போங்க அப்படின்னு. ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நான் வந்திருக்கேன் வேலூருக்கு. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போயிட்டு லாஸ்ட்டாக தான் நான் வரேன். பார்த்துட்டு டைமிங், ஏன்னா என்னோடய ட்ராவலே வந்து சுத்தலில் போயிடுச்சு. இது எப்படி முருகப்பெருமான் விளையாடுற பாருங்கள், ட்ராவலே வந்து லேட் ஆகி போச்சு, இந்த ஃபங்க்ஷன் டிலே ஆகி போச்சு. நான் போய் அவரை மீட் பண்ணுறேன். மீட் பண்ணிட்டு, இல்லை இப்போ கோச்சிக்காதீங்க, நான் இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் வந்து ரிட்டன் போகிறேன். அவர் என்ன சொன்னார், இந்த இடம் தங்கிக்கிங்க, ஒரு வீடு இருந்தது இங்கே தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வந்து அதிகமாக வந்து மேடம் நான் வெளியில் தங்குறதா இருந்தா இருக்கட்டும், எனக்கு அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இல்லைன்னா நாங்கள் தங்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் அதை தங்க மாட்டேன். நான் சொன்னேன், இல்லை சார் நான் வெளியில் ஹோட்டல் ஸ்டே பண்ணிக்கிறேன், இங்கேருந்து பக்கத்தில் தான். ஏன்னா அந்த வேலூரில் ஒரு தனி கிராமம், அந்த கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு டவுன் பஸ் இங்கே ஒன்று வந்தால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இருக்குது. இங்கேருந்து நான் ஹோட்டல் ஒரு ஹோட்டல் போய் டவுனுக்கு போய் நான் ஸ்டே பண்ணணும். நான் போகிறேன், அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். போயிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் அவரை பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போயிட்டு இருக்கும்போது எனக்கு எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஹோட்டல் எதுவுமே கிடைக்கல. சரி பெட்ஷீட்டை போட்டாவது நம்ம பஸ் ஸ்டாண்டில் படுத்துடலாம் அந்த ஒரு எண்ணம்லாம் இருந்தது. எதுக்கு நம்ம இங்கே படுக்கணும், கோயில் வாசல் இங்கே படுக்கலாம் அப்படின்னு. அப்போ பாருங்கள், கோயில் வாசலில் படுக்கலான்னு தோணிகிட்டே இருந்தபோது நான் கேட்டேன், ஒரு வயசான ஒரு பாட்டி இருந்தாங்க. பாட்டி இங்கே பக்கத்தில் ஏதாவது கோயில் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்குது, murugan கோயில் இருக்குது. murugan கோயிலில் எங்கேன்னு சொல்லுங்கள், நான் பெட்ஷீட் போய் படுத்துக்கிறேன், அங்கே வாசலில் படுத்துக்கிறேன், காலைல தான் திறப்பாங்க அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவங்க பேர் சொல்லலை. சரி நான் உடனே கூகுள் போட்டேன், நியர்பை murugan டெம்பிள்னு போடும்போது valli malai காட்டிச்சு.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.